الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة، الذي جمع مالا وعدده، يحسب أن ماله أخلده. وقال رسول الله صلى الله عليه وسلم: خير الناس من ينفع الناس. وفي مقام آخر: من جهز جيش العسرة فله الجنة. فجهزه عثمان بن عفان رضي الله عنه في ماله، فقال رسول الله صلى الله عليه وسلم: اللهم ارض عن عثمان فإني عنه راض، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏகவல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனை தன் பிரதிநிதியாக சிறந்த படைப்பாக படைத்திருக்கிறான். வாழ்க்கையின் தனது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இறைவன் ஒருவருக்கு மத்தியில் பொருட்களை பரிமாற்றம் செய்து கொள்வதற்காக பொருளாதாரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதற்கு அரபியில் மால் என்று சொல்லுவார்கள். சரியான அர்த்தத்தை மால் என்பதாக வைத்திருக்கிறார்கள். அரபியில மால் என்று சொன்னால் அசல் அர்த்தம் இன்னொருவரின் பக்கம் சாயக்கூடியது, மால எமீல். அப்ப காசு என்பது இப்பொழுது ஒருவனிடத்தில் இருக்கும், இன்னொரு நேரம் அது பிறரின் பக்கம் சாய்ந்து விடும்.
இதற்குத்தான் அரபியில் மால் என்று சொல்லுவாங்க. பிறரின் பக்கம் சாயக்கூடியது, ஒரே ஒருவரிடத்தில் நிலையாக இல்லாதது என்பதாக அரபியில் சொல்லுவாங்க. அப்ப மனிதனுடைய பார்வையில் யாரிடத்தில் அதிகமாக இந்த மால் இருக்கிறதோ, காசு இருக்கிறதோ, அவனை உயர்ந்த படைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி ஒன்றை சொல்லுவார்கள், மணி is always ultimate. பணம் அனைத்தையும் செய்யக்கூடியது. யாரிடத்தில் காசு நிரம்பி இருக்கிறதோ முழு உலகமும் அவன் பின்னால் சென்று கொண்டே இருக்கும். சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய திருமணங்கள் முழு மீடியாவும் அதை முன்னோக்கி கொண்டே இருக்கிறது. நாம் எல்லாம் பார்க்கிறோம். எங்கு திரும்பினாலும் அந்த திருமணத்தை காண்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். உலக பணக்காரர்களுடைய பட்டியலில் தன்னை ஏழை திருமணத்தை போல காண்பித்துக் கொண்டு முழு மீடியாக்களும் எங்கு திரும்பினாலும் அந்த திருமணத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். சொல்றாங்க, சுமார் 5000 கோடியில் ஒரு ஏழை திருமணம். அதற்கு ஒரு சூத்திரம் ஒன்றை அழகாக சொல்லி காட்டுறாங்க. இந்தியாவிலே சராசரி ஒரு மனிதன் திருமணம் செய்கின்றானேயானால் அவன் சொத்திலிருந்து 10% தான் திருமணம் செய்கிறார். ஆனால் இந்த பணக்கார மாப்பிள்ளையுடைய திருமணம் தனது சொத்திலிருந்து 0.5% தான் திருமணம் செய்திருக்கிறார். எனவே இது ஏழை திருமணம் என்பதாக 5000 கோடிக்கு கணக்கை காண்பிக்கிறார்களே. அது மாத்திரமல்ல, பல பிரபலங்களுக்கு முழு இந்தியாவிலிருந்தும் அழைப்புக்கள், உலக அளவில் அழைப்புக்கள். யார் யாரெல்லாம் திருமணத்திற்கு அடித்து கொண்டு செல்கிறார்களோ அவருடைய வீட்டு வாசலில் நடனம் ஆடிக்கொண்டும் கூத்தடித்து கொண்டும் இருக்கிறார்கள். பாமர மக்கள் இவர்கள் வீட்டு முன்னால் கூத்தடிக்கிறார்கள். இந்த கூத்தாடிகள் அந்த பணக்கார வீட்டு வாசலில் நின்று கூத்தடிக்கிறார்கள். இதுதான் வித்தியாசம். யாரிடத்தில் பணம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுடைய வீட்டு வாசலில் பெரும் பெரும் நடிகர்கள் கூட நடனமாடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. வந்தவர்களுக்கு ஒரு வாட்சி ஒன்றை அன்பளிப்பாக அவர் செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். அந்த வாட்சியினுடைய மதிப்பு 1.5 கோடி. எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! அது மாத்திரமல்ல, அங்கு வந்த பாடகருக்கு சுமார் 84 கோடி ஒரு பாட்டிற்காக வேண்டி மட்டும் செலவிடப்பட்டிருக்கிறது சம்பளமாக.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒவ்வொரு நபருக்கும் பொருளாதாரத்தை கொடுத்து சோதனை செய்வானாம். பொருளாதாரத்தை கொடுத்து சோதனை செய்வான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அதிகமாக ஏழை மக்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். சில செல்வந்தர்கள் இஸ்லாத்தை ஏற்க மறுத்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் என்னுடைய காசிலிருந்து முஸ்லிம்களுக்கு நான் ஜக்காத்தாக ஏன் கொடுக்க வேண்டும் என்பதை கூட சில நபர்கள் மறுத்ததற்காக வரலாற்றுக்களில் பதிவு செய்தார். காசை நான் கொடுக்க வேண்டும், 40இல் ஒரு பகுதியை கொடுக்க வேண்டுமா என்பதாக சில நபர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கும் மறுத்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். மா அக்னா அன்ஹு மாலு, அவர்கள் முஃமின்கள் தங்களுக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து அல்லாஹ்விற்காக வேண்டி செலவு செய்வார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், தான் கொடுத்த செல்வத்திலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒவ்வொரு நபர்களுக்கும் பொருளாதாரத்தை கொடுத்திருந்தான். பொருளாதாரத்தை கொடுத்து சோதனை செய்கிறான். யார் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்று அவர்களுடைய பொருளாதாரத்தை சரியான முறையில் பயன்படுத்தினார்களோ அவர்கள் இந்த உலகிலும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி. யார் ஒருவருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்து அவர் செல்வத்தை சரியான முறையில் பயன்படுத்தவில்லையோ இந்த உலகிலும் தோல்வி, நாளை மறுமையிலும் தோல்வி. இஸ்லாமிய வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். பல நபர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பொருளாதாரத்தை கொடுத்தான். எல்லோரும் சரியான வழியில் பொருளாதாரத்தை செலவழித்தார்கள். முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதோருடைய உலக பணக்கார பட்டியலை வெளியிடுகிறார்கள். 20ஆம் நூற்றாண்டிலே, இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய 21ஆம் நூற்றாண்டிலே பணக்கார த ரிச்சஸ்ட் ஃபேமிலி என்று சொன்னாலே சில நபர்களை நாம் குறிப்பிடுகிறோம். எலான் மாஸ்காக இருக்கட்டும், பில்கேட்ஸாக இருக்கட்டும், அம்பானி, அதானி போன்றவர்கள் தற்காலத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள். 19ஆம் நூற்றாண்டிலும் அல்லாஹ் சில நபர்களுக்கு செல்வத்தை கொடுத்தான். ஜென்ரி ரோக்ஸ்ஃபில்லர், ஹென்றி போர்ட், அதுபோல ருபானா ஃபேமிலி, இவர்களுக்கும் அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தான். பல அளவுக்கு உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர்களாக உலகத்தை வலம் வந்தவர்கள் எல்லாம் இவர்கள். அதற்கு முன்னால் சற்று நாம் வரலாற்றை முன்னால் சென்று பார்த்தோமேயானால் 18ஆம் நூற்றாண்டில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சில நபர்களுக்கு செல்வத்தை கொடுத்தான். August Carr, William Cougar, Akbar one, அக்பர் மன்னர், இவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா செல்வத்தை கொடுத்தான். அதற்கு முன்னதாக இஸ்லாமிய வரலாற்றில் பெரும் பெரும் மன்னர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தானாம், செல்வத்தை கொடுத்தான். ஆனா செல்வத்தை கொடுத்ததுல இவர்களை எல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவிற்கு ஒரு நபருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தானாம். ஆப்பிரிக்காவினுடைய கண்டத்திலே சுமார் 13ஆம் நூற்றாண்டில் ஒரு இஸ்லாமிய மன்னருக்கு அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்கி இருந்தான். அல் உமைர் என்ற வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்கிறாங்க. இப்பொழுது இருக்கக்கூடிய பில்கேட்ஸாக இருக்கட்டும், அம்பானி அதானியாக இருக்கட்டும், இவர்கள் அத்துணை நபர்களும் ஒரு கால், அவருடைய கால் தூசிக்கு சமமாக அல்லாஹ் பொருளாதாரத்தை வாரி வழங்கி இருந்தானாம். அதுல முதல் நபராக the great Mansa மூசா என்று சொல்லக்கூடிய ஆப்பிரிக்காவினுடைய கண்டத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மன்னர், அவருடைய பொருளாதாரத்துடைய பட்டியலை இன்றைக்கு கணக்கிடுகிறார்கள். அந்த 13ஆம் நூற்றாண்டில் உள்ள பொருளாதாரத்தை இப்பொழுது கணக்கிட்டு சொன்னால் 30 லட்சம் கோடி அவருடைய சொத்தின் மதிப்பாக கணக்கிடுறாங்க. 13ஆம் நூற்றாண்டுடைய 1300ஆம் ஆண்டு காலத்தில் வாழ்ந்த இந்த இஸ்லாமிய மன்னர் எந்த அளவிற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தில் பரக்கத்தை கொடுத்தானேயானால், அந்த ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து மக்காவிற்கு ஹஜ்ஜு பயணத்திற்காக வேண்டி தன்னோடு சுமார் 60,000 படை வீரர்களை அழைத்து கொண்டு வந்தார். 60,000. அந்த படை வீரர்கள்ல தனக்கு நெருக்கமான பாதுகாப்பாக சுமார் 12,000 சோல்ஜர்ஸ் படை வீரர்களை தனக்கு மத்தியில் வைத்துக் கொண்டார். பயண வழி செலவுக்காக வேண்டி ஒவ்வொரு நபரிடத்திலையும் 1.8 கிலோ தங்கத்தை கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, தன்னோடு வந்த 80 ஒட்டகங்களில் 136 கிலோ தங்கத்தை அவர் நிரப்பிக்கொண்டு ஹஜ்ஜுக்காக வேண்டி வந்திருக்கிறார். எல்லாத்தையும் கணக்கிட்டு பார்த்தா சுமார் ஹஜ்ஜுக்காக வேண்டி மாத்திரம் அவர் தங்கத்தை கொண்டு வந்ததனுடைய கணக்கை அல் உமைரி வரலாற்று ஆசிரியர் எழுதி காட்டுகிறார். 32,480 கிலோகிராம் தங்கத்தை மாத்திரம் அவர் ஹஜ்ஜுக்காக வேண்டி தன்னுடைய ஆப்பிரிக்காவுடைய மாலி என்ற நாட்டிலிருந்து எடுத்து ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறார். அவர் ஹஜ்ஜுக்கு வந்ததுதான் தாமதத்து. அந்த ஹஜ்ஜுக்கு வந்த நேரத்திலே முழு உலகத்தினுடைய பொருளாதாரம் முடங்கி போனது, முடங்கி போனது. காரணம் என்ன தெரியுமா? வரும் வழியில் ஒவ்வொரு நபர்களுக்கும் அந்தந்த கிராமங்களில் இருந்த அத்தனை மக்களுக்கும் தங்கத்தை வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தாராம். தங்கம் ஒரு இடத்துல வெகு சுலபமாக கிடைத்து விட்டால் யார் கடைக்கு போய் வாங்குவார்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பொருளாதாரத்தை இப்படிப்பட்ட நபர்களுக்கும் கொடுத்திருந்தான். அத்துணை விஷய பொருளாதாரத்தையும் நல்ல வழியில் செலவழித்தார். வரலாற்று ஆசிரியர் அல் உமைரி எழுதி காட்டுகிறார், அவர் ஹஜ்ஜு முடித்துவிட்டு தன் ஊருக்கு சென்ற பிறகு அதனுடைய தாக்கம் சுமார் 11 வருட காலம் அந்த ஊர் மக்களினால் பேசப்பட்டது.
அத்துணை நபர்களுக்கும் ஹஜ்ஜையுடைய நசீபை அவர் தன் பொருளாதாரத்தினால் கொடுத்தார். ஒரு நாளினுடைய வருமானம் சுமார் 100 கோடி என்பதாக கிதாபுகள்ல பதிவு செய்கிறார், வரலாற்றில் குறிப்பிட்டு காட்டுகிறார். அப்ப இப்படிப்பட்ட செல்வந்தர்களும் உலகம் பார்த்திருக்கிறது. சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பெரிய மன்னர் அலெக்சாண்டர் இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு முன்னால் உபதேசம் செய்கிறார், வசியத் கடைசி வார்த்தையா செய்கிறார். என்னை அடக்குவதற்கு முன்னால் வானத்தின் பக்கம் என் பாடியை திருப்பி இரண்டு கைகளையும் விரித்த வண்ணமாக என்னை அடக்கம் செய்யுங்கள், கொண்டு செல்லுங்கள். ஏன் என்று கேட்கப்பட்ட போது அவர் சொன்னாராம், நான் பெரும் பெரும் கண்டங்களை ஆட்சி செய்திருக்கிறேன், ஆனால் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து செல்லும் பொழுது ஒரு சல்லி பைசா கூட என்னுடைய கையில் இல்லாமல் விரித்த வண்ணமாக நான் இந்த உலகத்தை விட்டும் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை பார்ப்பதற்காக வேண்டித்தான் நான் இப்படி சொல்லுகிறேன் என்று கூறுகிறாரே. யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பொருளாதாரத்தை சில நபர்களுக்கு விசாலமாக கொடுக்கிறான், வாரி வழங்குகிறான். கொடுப்பதை கொண்டு நோக்கம் என்ன தெரியுமா? அந்த பொருளாதாரத்தை கொண்டு அவர் இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொண்டாரா அல்லது இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாகிறாரா? குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். சூரத்துல் லஹப், தப்பத் யதா அபீ லஹபி வலம், ஒரு இடத்தில் சொல்லுகிறான், அபூஜஹலை பற்றி பேசுகிறான். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். காரூனை பற்றி பேசுகிறான். அவனுடைய செல்வமும் அவனுடைய பொருளாதாரமும் அவனுக்கு எந்த ஒரு பிரயோஜனத்தையும் அடை வைக்கவில்லையே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் இருந்தாராம். சாலபா ஒரு நேரத்திலே சாலபாவிற்கு உடுத்துவதற்கு கூட ஆடை இல்லாமல் தொழுகையில் வந்து வேகமாக சென்று விடுவார். துவா முடித்த உடனே வேகமாக சென்று விடுவார். பெருமானார் பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஒரு நேரம் சாலபாவை அழைத்து ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், சாலபா என்ன ஆயிற்று? சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு ஆடை தான் இருக்கிறது, என் மனைவி அங்கு ஆடை இல்லாமல் இருக்கிறார். நான் தொழுது முடித்து விட்டு சென்ற பிறகு என்னுடைய ஆடையை கழட்டி கொடுப்பேன், அதை அணிந்து கொண்டு தொழுவார்கள் யா ரசூலுல்லாஹ். எனக்கு துஆ செய்யுங்கள் என் பொருளாதாரத்தில் பரக்கத்திற்காக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்பிர் அலா ஹாலிக் சாலபா, இதே நிலையிலே நீ பொருந்திக்கொள், அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்வான் சொன்னாங்க. அவர் நிர்பந்திச்சார், இல்லை யா ரசூலல்லாஹ், பொருளாதாரத்திற்காக வேண்டி துஆ செய்யுங்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை ஒரு வருடத்தில் சொல்லுகிறார்களேயானால் அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கும். மாற்றமாக நாம் பிடிவாதம் செய்யும் பொழுது அல்லாஹ் இவரின் பக்கமே அதை ஒப்படைத்து விடுகிறான். சாலபா பிடிவாதம் பிடித்தார், எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள், எனக்கு உலகம் வேண்டும் என்றார். சாலபாவிற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் துஆ செய்தார்கள். சிறிது நாட்களிலே எங்கிருந்தோ அவருக்கு ஒரு ஆடு அன்பளிப்பாக கிடைத்தது.
அந்த ஆடை அவர் விற்பனை செய்தார். நல்ல லாபம் போனது. 2 ஆடுகளாக வாங்கினார். காலங்கள் செல்லுகிறது. சாலபாவிடத்தில் ஆட்டு மந்தைகள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. பொருளாதாரத்தில் பெரிய பரக்கத் ஏற்படுகிறது. ஒவ்வொரு நேரமும் காசு இல்லாத நேரத்திலே முதல் சஃபில் வந்து நின்று தொழுத சாலபா பொருளாதாரத்தில் பரக்கத் ஏற்பட ஏற்பட இப்பொழுது தொழுகையில் முந்திய தக்பீர்கள் எல்லாம் தப்பிக்கொண்டே செல்லுகிறது. சில நேரங்களில் தொழுகையும் கூட தப்பிக்கொண்டு செல்கிறது. சில நேரங்களில் ஓரிரண்டு தொழுகையில் சாலபாவை பார்க்க முடிவதில்லை. காரணம், அவருடைய பொருளாதாரம் அல்லாஹுடைய திக்ர் தொழுகையை விட்டும் தடுத்து கொண்டே சென்றது. பெருமானார் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், சாலபா என்னவானார்? சஹாபாக்கள் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், சாலபாவிற்கு வேலைப்பளு அதிகமாகி போனது யா ரசூலல்லாஹ். இன்னும் சில நாட்களில் தொழுகையின் பக்கமே, மஸ்ஜிதின் பக்கமே காணாமல் போய்விட்டார் சாலபா. காலங்கள் செல்லுகிறது. மதினாவினுடைய சிட்டிக்குள் அவருக்கு பொருளாதாரத்தில் வைப்பதற்கு இடம் இல்லாமல் மதினாவை விட்டு வெளியில் அவர் பெரிய இடத்தை வாங்கி தன்னுடைய ஆட்டு மந்தைகளையும் மாட்டு மந்தைகளையும் ஒட்டக மந்தைகளையும் ஒரு வேலையிட்டு அங்கே வந்து சந்தைகளை ஏற்படுத்துகிறார். இப்பொழுது சாலபா மிகப்பெரிய பிசினஸ் மேனாக மாறிவிட்டார். ஒரு நேரத்திலே உடுத்துவதற்கு ஆடை இல்லாத சாலபா இப்பொழுது மிகப்பெரிய தொழிலதிபராக மாறிவிடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஜகாத் வசூலகரை அனுப்பி இன்னென்ன பொருளுக்கு இன்னென்ன ஜகாத் கடமையானது என்று கணக்கிட்டு அவர்களிடத்தில் ஆளை அனுப்புகிறார்கள். எப்பொழுது பெருமானார் இந்த ஜகாத்துடைய பணத்தை பொருளை காண்பித்தார்களோ, இந்தந்த ஆடு கடமையானது என்று வசூலகர் சொன்னாரோ, அந்த சாலபா சொன்னார், இது என்னுடைய பணமாயிற்றே, நான் சொந்த உழைப்பால் சம்பாதித்தது, நான் எப்படி தர முடியும் என்று சாலபா மறுத்து அந்த வசூலகரை அனுப்பிவிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், நீங்கள் அடுத்த முறை அவரிடத்தில் ஜக்காத்தை வசூல் செய்ய வேண்டாம் என்பதாக தடுத்து விட்டார்கள். இதை அறிந்த சாலபா உணர ஆரம்பித்தார். அதற்கு பிறகு ஒவ்வொன்றாக பெருமானாரிடத்தில் ஓடோடி வந்து பொருட்களை கொடுக்கிறார். ரசூலுல்லாஹ் வாங்குவதற்கு ஆர்வப்படவில்லை. பெருமானாருடைய காலம் முடிகிறது. அபூபக்கர் சித்திக்குடைய ஆட்சி ஆரம்பமாகிறது. அந்த நேரத்தில் கொண்டு வந்து கொடுக்கிறார். பெருமானாரை வாங்க மறுத்த ஜக்காத்தை நான் எப்படி வாங்குவது மறுத்து விடுகிறார்கள். உமர் பின் ஹத்தாபினுடைய ஆட்சியிலும் பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். உமரும் வாங்க, அபூபக்கரும் வாங்க மறுத்த ஜக்காத்தை நான் எப்படி வாங்குவது என்று தடுத்து விடுகிறார்கள். அதே நிலையிலேயே அவர் வஃபாத்தாகிறார் என்று பார்க்கிறோம். சில நபர்களுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுக்கிறான், உலகத்தினுடைய எல்லா ஆசபாசங்களையும் கொடுக்கிறான். ஆனால் மறுமையினுடைய நிரந்தரமான வெற்றியை அல்லாஹ் அவரிடத்திலிருந்து புடுங்கி விடுகிறான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், மா அக்னா அன்ஹு வமா கஸப், நீங்கள் சம்பாதித்த எந்த ஒன்றும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரவில்லையே. இன்னும் சில நபர்களுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுக்கிறான். அந்த பொருளாதாரத்தை வைத்து அவர்கள் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். உஸ்மானே கனி, மிகப்பெரிய செல்வந்தர் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு ரசூலுல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு எப்படியெல்லாம் முயற்சி செய்தார் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹந்தக்குடைய யுத்தத்திலே பொருள் பற்றாக்குறை ஏற்படுகிறது. சொன்னாங்க ரசூலுல்லாஹ் உடனே, மன் ஜஹஸ ஜைசுல் உஸ்ரா ஃபலகுல் ஜன்னா. யார் போராளிகளுக்கு ஒரு அந்த தங்கத்தில் மேலே அணியக்கூடிய இரும்பு சட்டையை யார் தயார் செய்து கொடுக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது. இதை கேட்ட உடனே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தன்னுடைய பொருளாதாரத்தை முழுவதையும் செலவு செய்து அனைத்து போராளிகளுக்கும் இரும்பு கவசத்தை செய்து கொடுக்கிறாரே. அது மாத்திரமல்ல, தன்னுடைய பொருளாதாரத்தில் நிறைய வழிகளில் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செலவு செய்திருக்கிறார்கள். பிஅரே மஊனா, மதீனாவில் பொதுமக்களுக்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து கோரிக்கை வைக்கப்படுகிறது. யா ரசூலல்லாஹ், தண்ணீர் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, யாரையாவது கிணறை வாங்கி தர சொல்லுங்களேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு கொடுக்கிறாங்க, யார் இந்த பிஅரே மஊனா என்ற கிணற்றை வாங்கி தருகிறாரோ சொர்க்கத்தில் அவருக்கு ஒரு கிணறு இருக்கிறது, நான் வாக்குறுதி அளிக்கிறேன் என்று சொன்ன செய்தியை உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டு ஓடோடி வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், எனது பொருளாதாரத்தை கொண்டு அந்த கிணற்றை நான் வாங்கி தருகிறேன், சொர்க்கத்தினுடைய ஒரு கிணறை எனக்கு நீங்கள் வாக்களிப்பீர்களா? சொல்லும் பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தனது பொருளாதாரத்தை செலவழித்து பிஅரே மஊனா என்ற கிணற்றை வாங்கி கொடுக்கிறார்கள். வரலாற்றில் பார்க்கிறோம். பொருளாதாரத்தை கொண்டு யார் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்கிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகிலும் அவரை சந்தோஷமாக வைத்திருக்கிறான், நாளை மறுமையிலும் அல்லாஹ் அவரை சந்தோஷமாக வைத்திருக்கிறான். சில நபர்களுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்திருக்கிறான். இஸ்லாமிய மன்னர்களை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய மன்னர்கள், சஹாபாக்களினுடைய வாழ்க்கை, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வெறும் கையோடு மதீனாவிற்கு உள்ளே நுழைகிறார்கள். வெறும் கையோடு உள்ளே நுழைந்த அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எப்படிப்பட்ட பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து கொடுத்தான் தெரியுமா? சொல்லப்படும் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ஒரு இரும்பை தொட்டாலும் தங்கமாக மாறிவிடும் அளவிற்கு அல்லாஹ் அவருக்கு பொருளாதாரத்தை பரக்கச் செய்தானே.
அவர் வஃபாத்தாகும் பொழுது அவருடைய 4 மனைவிக்கும் எல்லா சொத்தையும் பிரித்து கொடுத்தது போக 80,000 தங்க நாணயங்கள் இருந்தது. ஜகாத் தன்னுடைய பொருட்களுக்கு கணக்கிட்டு கொடுத்தது போக அவருடைய வீட்டிற்கு கீழே தங்க கட்டிகள் புதைக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, மதீனாவிற்குள் மிகப்பெரிய ஒரு புழுதியின் பட்டணம் ஏற்பட்டதாம். என்ன இது சப்தம்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கூடாரத்திலிருந்து வெளியே எட்டி பார்க்கிறார்கள். சுமார் 800 ஒட்டகைகள் நிரம்பிய சரக்குகள் சென்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்து விட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அது சதக ரசூலுல்லாஹ். பெருமானார் அன்றைக்கே சொன்னார்கள், உயிரோடு இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னது இன்று நிதர்சனமாக ஆகிவிட்டது. என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஒரு நேரம் வரும், அந்த நேரத்தில் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃபினுடைய ஒட்டக சரக்குகள் முழு மதீனாவையும் புழுதி படலமாக மாற்றிவிடும் என்று பெருமானார் அன்றைக்கு சொன்னார்கள். இன்றைக்கு நான் அதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறேன் என்கிறார்களே. பொருளாதாரத்தில் அல்லாஹ் சில நபர்களுக்கு வாரி வழங்கி இருக்கிறான். அந்த பொருளாதாரத்தை கொண்டு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றார்கள் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட அளவிற்கு அல்லாஹ் சொத்துக்களை கொடுத்திருந்தான். 100 குதிரை மந்தைகள் அவருக்கு வஃபாத்தான பிறகு மிஞ்சி இருந்ததாம். 3000 ஆட்டு மந்தைகளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். எந்த அளவிற்குன்னு சொன்னா, ஒரு மனிதனிடத்தில் ஏழ்மை இருப்பது அவமானம் அல்ல, உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது அவமானம் அல்ல, அவரிடத்தில் கைகால் சுகம் இல்லாமல் இருப்பது அவமானம் அல்ல. இந்த உலகத்தை விட்டு யார் போகும் பொழுது அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளாமலே இந்த உலகத்தை விட்டும் செல்லுகிறாரே, இதுதான் மிகப்பெரிய அவமானம். காசு பணங்கள் இருக்கலாம், இன்றைக்கு வரும் நாளைக்கு மாறிவிடும். ஆனால் அந்த பணத்தை வைத்து யார் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொண்டாரோ அவர்தான் சிறந்த அறிவாளி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ஃபில் ஜன்னah. 10 நபர்களை சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று சொன்ன பட்டியலிலே அஷரத்துல் முபஷ்ஷராவில் கட்டுப்பட்டவர்கள் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அளவிற்கு தன்னுடைய பொருளாதாரத்தை அதிகமாக செலவு செய்து கொண்டே இருப்பார்களாம். எந்த அளவிற்கு வருகிறது ஹதீஸ் ஷரீஃபிலே, சுமார் 30,000 அடிமைகளை தன்னுடைய பொருளாதாரத்தின் மூலமாக வாங்கி அவர்களை உரிமை விட்டார்கள் என்பதாக வரலாற்றில் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சில நபர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கிறான். கொடுப்பதை கொண்டு கிதாபுகள்ல எழுதுறாங்க, அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுப்பதை கொண்டு சில விஷயங்களை நாடுகிறான். ஏன் சில நபர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கிறான் தெரியுமா? அதுல முதல் காரணமாக சொல்லுகிறார்கள், அல் இபாதாத்துல் மாலியா, அல்லாஹ் பொருளாதாரம் சார்ந்த வணக்கத்தை என்னிடத்தில் அவன் செய்கிறானா அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அதனால தான் உனக்கு காசை தந்தேன் என்கிறார். وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ, நாம் அவர்களுக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து அவர்கள் செலவழிப்பார்கள். அல்லாஹ் சோதனை செய்கிறான். ஒருவன் அல்லாஹ்விற்காக வேண்டி செலவழிக்கும் பொழுது அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்கிறான். அதைத்தான் சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்து வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். சில நபர்கள் அவர்களுடைய பொருளாதாரமோ அவர்களுடைய வியாபாரமோ அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டும் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் தடுப்பதில்லை. சில நபர்களை செல்வம் ஆட்டி படைக்கிறது, சில நபர்கள் செல்வத்தை ஆட்டி படைக்கிறார்கள். யார் செல்வத்தை ஆட்டி படைக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். செல்வம் உன்னை ஆட்சி செய்யக்கூடாது, நீ செல்வத்தை ஆட்சி செய்ய வேண்டும். அதை வைத்து நீ மறுமையின் வெற்றியை அடைய வேண்டும். அதுதான் உண்மையான வெற்றி. அப்ப முதல் காரணமாக எழுதுகிறார்கள், அல் இபாதாத்துல் மாலியா, பொருளாதாரம் சார்ந்த சோதனையில் வெற்றி பெற்று விட்டால் அவர்தான் நிரந்தரமான வெற்றியாளர். இரண்டாவது காரணமாக சொல்லி காட்டுகிறார்கள் பின்னியா. ஒருவனுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுக்கிறான், அவனுடைய எண்ணத்தை அல்லாஹ் சோதனை செய்கிறான். எந்த எண்ணத்தோடு இவன் வைத்திருக்கிறான், உண்மையிலேயே அவன் அல்லாஹ்விற்காக வேண்டித்தான் பொருளாதாரத்தை செலவு செய்கிறானா இல்லையா என்பதை பார்க்கிறான். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் தனக்கு நெருக்கமான ஒரு தோழருடைய தோட்டத்திலே ரெஸ்ட் எடுப்பாங்களாம். ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பேரிச்சம்பழம் மரம் இருந்தது. பேரிச்சம்பழ மரம் இருந்தது. ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், மன் கரஸ ஹாதன் நஹல், யார் இந்த மரத்தை நட்டு வைத்தது, அதாவது முஸ்லிமா அல்லது காஃபிரா என்று கேட்கிறார்கள். அந்த நபர் சொல்லுகிறார், பல் அன்தும் கால் முஸ்லிம், இது முஸ்லிம் தான் நட்டு வைத்தது. இதை கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யக்ரிசு முஸ்லிமன் கரசன் வலா யஸ்ரஉ ஸரஅன் ஃபயஅகுலு மின்ஹு இன்சானுன் வலா தாப்பா வலா ஷைஉன் இல்லா கானத் லஹுல் ஸதகா. யார் ஒருவர் இந்த மரத்தை நட்டு வைத்து இதிலிருந்து சிறு கனிகளையோ அல்லது ஒரு நிழலையோ யார் அடைந்து கொண்டு பிரயோஜனம் பெற்றுக் கொண்டாரோ அந்த நட்டு வைத்தவருக்கு அதனுடைய சதக்காவின் நன்மையை அல்லாஹ் சேர்த்து கொண்டே இருக்கிறான். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுப்பதை கொண்டு எண்ணுகிறான், இவன் எந்த எண்ணத்திற்காக வேண்டி அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை செலவு செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறான் என்று எண்ணுகிறான். அல்லாஹ் சோதனை செய்வது இதுதான். மூன்றாவது காரணமாக சொல்லுவார்கள், அத்தகர்ருபு பின் நிய்யத்தி இந்தல் அஜ்ஸ். சில நபர்களுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுப்பான், சில நபர்களிடத்திலிருந்து பொருளாதாரத்தை எடுத்து விடுவான். இல்லாத நேரத்திலே அவனுடைய எண்ணம் எப்படி என்று அல்லாஹ் பார்க்கிறான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்றாங்க, அபுதுன் ரஸகஹுல்லாஹு மாலன் வ இல்மன். சில அடியார்களுக்கு பொருளாதாரத்தையும் கொடுத்திருப்பான், இல்ம் ஞானத்தையும் கொடுத்திருப்பான். அவர் இப்படி எண்ணம் வைத்தார், தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்தும் செலவு செய்கிறார், கல்வி ஞானத்திலிருந்தும் செலவு செய்கிறாரேயானால் அல்லாஹ் அவருக்கு பரிபூர்ணமான கூலியை தருகிறான். சில நபர்களிடத்திலிருந்து அல்லாஹ் கல்வியை மட்டும் கொடுத்திருப்பான், பொருளாதாரத்தை கொடுத்திருக்க மாட்டான். அந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபயகூல் லவ் கான லி மாலன் லஅலிம்துஹு அமல ஃபுலான். இவர் இப்படி நிய்யத்து வச்சிருக்காரு, என்கிட்ட காசு இல்லையே, ஒரு கால் காசு இருந்துச்சுன்னா அவரை போல நானும் சதக்காவை அதிகமாக செய்வேனே என்பதாக இவர் எண்ணத்தை உள்ளத்தில் கொண்டு வந்தால் ஃபலஹு அஜ்ருஹு, அவர் செய்த சதக்காவினுடைய கூலியும் இவருக்கும் கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் எண்ணத்தை பார்க்கிறான். உன்னிடத்தில் காசு இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீ எண்ணத்தை கொண்டு வரும் பொழுது அல்லாஹ் அதற்குரிய கூலியை தருகிறார். அப்ப இரண்டாவது மூன்றாவது காரணமாக சொல்றாங்க, அல்லாஹ் அவருடைய இயலாமையை பார்க்கிறான். நான்காவது காரணமாக எழுதுகிறார்கள், அஷ்ஷுக்ருல் முன்இமு பில் அம்வால். அவருக்கு கொடுத்த பொருளாதாரத்தை கொண்டு இவன் நன்றி செலுத்துகிறானா என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பார்க்கிறான். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதிகமாக இந்த நான்கு காரணங்களை முன்வைத்து தான் ஒவ்வொரு அடியார்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பொருளாதாரத்தை கொடுக்கிறான். எனவே இப்படிப்பட்ட பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் பாதையில் அதிகம் செலவழிப்பதோடு அந்த பொருளாதாரத்தை நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி அதிகம் அதிகம் சதக்காக்கள் தான தர்மங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் இந்த உலகில் நிரந்தரமாக வாழப்போகின்றோம் என்ற ஒரு மன எண்ணத்திலே மன ஓட்டத்தில் இருந்து பொருளாதாரத்தை சேமித்து வைத்துக் கொள்ளாமல் நாம் நாளை மறுமையில் உள்ள பேங்குகளுக்கு அனுப்பி வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நன்மைகளை கொள்ளையடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியம் உள்ளவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.